THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இப்போ இன்னைக்கு ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அந்த வீடியோவில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு விவசாயியினுடைய தோட்டத்தில் வாழையை எடை போடுறாங்க. அப்படி எடை போடும்போது தற்செயலாக ஒரு பையன் வந்து வீடியோ எடுத்திருக்கா. அப்படி அந்த வீடியோக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா, எடை போடும்போது கிட்டத்தட்ட 400 தார் வந்து எடை போட்டிருக்காங்க. அதில் 300 தார் வந்து கணக்கில் கொண்டு வந்திருக்காங்க. மீதி 104 தாரை வந்து எடை போடாமல் அப்படியே வண்டியில் ஏற்றிருக்காங்க. இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா 43,000 ரூபா ஒரு விவசாயிக்கு ஏமாற்றி அவங்க எடையை கணக்கில் காட்டாமல் கொண்டு போயிருக்காங்க.
52ங்க.
52 தான் கணக்கில் வந்தது. மீதி போகுது பார்த்தீங்களா? இதெல்லாம் திருட்டுத்தனமாக எடை போடாத தார் வந்து வண்டியில் ஏறுது.
60ங்கண்ணா.
60 எடை போட்டு ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது அப்படியே போகுது பாருங்க, எடையே போடலை.
54ங்க.
54.5 3 தார் வச்சுருக்காங்க, எடை போட்டிருக்காங்க. அப்படியே பாருங்கள், அப்படியே இங்கே எடை மிஷின் வச்சுட்டு அப்படியே கணக்கில் வராமல் ஏற்றுறாரு பாருங்கள்.
51ங்க.
51 3 தார் எடை போட்டாங்க. அடுத்து பாருங்கள், இதில் 2 தாரை அப்படியே ஏற்றிட்டாங்க.
57ங்க.
57 எடை போட்டாங்க, 3 தார். அடுத்து பாருங்கள், அப்படியே பாருங்கள், 3 தார் போட்டிருக்காங்க. அதில் வந்து 2 தாரை அப்படியே ஏற்றிட்டாங்க. இந்த திருட்டு வந்து உறுதியாகி கண்டுபிடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் ரெண்டாவது எடை வச்சுருக்காங்க. அப்படி வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா 404 தார் வந்து மொத்தமாக இருக்குது. அதில் 300 தார் வந்து எடை வச்சு ஏற்றுனது, மீதி 104 தார் வந்து எடை வைக்காமல் ஏற்றின தார். இதனுடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 43,264 ரூபா வந்து ஏமாற்றி எடை வைக்காம ஏற்றின தார்கள். 10 மாசமாக ஒரு வாழையை கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்துறோம். 10 நிமிஷம் நம்ம கவனத்தை திருப்பி இப்படி ஏமாத்திட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா விவசாயிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கேமரா ஃபோனை நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த ஃபோனை வந்து எடை போடும்போது சைலண்டில் நீங்கள் போட்டுருவாங்க. சைலண்டில் போட்டதுக்கு அப்புறமா அந்த கேமராவை ஆன் பண்ணிக்கணும். ஏன் நான் சைலண்டில் போட சொன்னால் மறுபடியும் இன்னொரு கால் வரும்போது அதை எடுத்துகிட்டு கவனம் மாறி போயிடும். அதனால் சைலண்டில் போட்டுக்கங்க. அடுத்து கேமராவை ஆன் பண்ணிக்கங்க. கேமராவை ஆன் பண்ணதுக்கப்புறமா இப்படி மேல் பாக்கெட்டில் அந்த வண்டி எடை மிஷின் தெரிகிற மாதிரி நீங்கள் போய் நின்றுக்குங்க. நின்றுட்டு ஒரு பேப்பர் பேனால் எடையை குறிச்சிட்டு வாங்க. அது ரெக்கார்டை ஆகிட்டு இருக்கணும். அது எடை போடுறவங்களுக்கு தெரியப்படுத்திக்கங்க, தப்பே கிடையாது. அப்போ வந்து அவங்க உஷாராக இருப்பாங்க. ரெண்டாவது, எடை போடும்போது உங்களுடைய கவனத்தை திருப்புறதுக்காக உங்கள்கிட்ட பேசுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பார்வை வந்து எடை மிஷின் வண்டி மட்டும்தான் இருக்கணும். அவர் கேட்குற கேள்விக்கு காதில் கேட்டுட்டு வாயில அப்படியே பதில் சொல்லுங்கள். தலையை திருப்பவே கூடாது.
ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எடை போட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கிறோமா அப்படின்ட்டு அதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வீடியோவை ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பணத்தை வாங்கிட்டு தெளிவாக வந்தீங்கன்னா நம்ம ஏமாற்றப்பட மாட்டோம்.